எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்களே, புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் learners and volunteers details, அதாவது கற்போர்கள் மற்றும் தன்னார்வலர்களின் விவரங்களை TNSED school ஆப்பில் எவ்வாறு பதிவிடுவது என்பது பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் TNSED schools அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இப்போ TNSED schools app உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். அதை டச் பண்ணுங்கள். இப்போ இந்த TNSED school ஆப்பில் உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். அப்டேட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த ஆப்பை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம், இல்லை இந்த ஆப்பை விட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ TNSED school ஆப்பை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ இந்த பேஜை க்ளோஸ் பண்ணுவதற்கு மேலே இருக்க இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படின்ற ஒரு புது ஐக்கான் உங்களுக்கு காட்டப்படும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் add learners details, add volunteers details, saved details மொத்தம் 3 ஐக்கான் உங்களுக்கு காட்டப்படும். இதில் கற்போராகிய லேர்னர்ஸ் டீட்டெயிலை நீங்கள் என்டர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆட் லேர்னர்ஸ் டீட்டெயில்ஸ் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அடுத்து இந்த பேஜில் முதலாவதாக லேர்னர் நேம் இன் இங்கிலீஷ். இப்போ கற்போருடைய பெயரை இந்த இடத்துல இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவதாக லேர்னர் நேம் இன் தமிழ், கற்போருடைய பெயரை தமிழில் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ பேரை நீங்கள் டைப் பண்ணும் பொழுது இன்சியலுக்கு அப்புறம் புள்ளி வைக்காதீங்க. புள்ளி வச்சிங்க அப்படின்னா இது போல் இன்வாலிட் ஃபார்மேட் அப்படின்னு உங்களுக்கு காட்டும். அதனால் இன்சியலுக்கு வந்து புள்ளி எதுவும் வைக்க வேணாம். ஒரு ஸ்பேஸ் மட்டும் விட்டால் போதும், அதாவது கொஞ்சம் கேப் விட்டால் போதும். இப்போ புள்ளி வச்சுருந்தீங்கன்னா டெலீட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்சியலுக்கு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கேப் விட்டுட்டு இப்போ கற்போருடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவதாக ஜெண்டர், பாலினம், அதை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மேலா, ஃபீமேலா, டிரான்ஸ்ஜெண்டரா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபீமேல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க.
அடுத்து நான்காவதாக டேட் ஆஃப் பர்த்து, அதாவது பிறந்த தேதி. இப்போ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த பாக்ஸில் டச் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல எடுத்தோடனே வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வருடங்கள் காண்பிக்கப்படும். முதல்ல வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வருடத்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் மாதத்தை செலக்ட் பண்ணணும். அதுக்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமாக உங்களுக்கு காட்டப்படும். அதில் நீங்கள் தேவையான மாதத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது நாள். இப்போ அந்த மாதத்தில் என்ன நாள் அதை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்படி மேலே போனீங்கன்னா நாட்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் தேவையான நாட்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நாள், மாதம், அதுக்கடுத்தது வருடம். இப்போ இதை சரியாக செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா டேட்டா பொறுத்து உங்களுக்கு வந்துருச்சு. அது கீழே ஐந்தாவதாக ஏஜ் அப்படின்னு இருக்கும். இப்போ ஏஜ் வந்து அதையவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆயிடுச்சு.
அடுத்து ஆறாவது மெரிட்டியல் ஸ்டேட்டஸ், அதாவது அவங்க திருமணம் ஆனவரா திருமணம் ஆகாதவரா அதை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மேரிடா அன்மேரிடா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் மேரிட் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கொடுத்துக்கிறேன். அடுத்து ஏழாவதாக கார்டியன் டைப்பு. இப்போ அவர்களுடைய பாதுகாவலர் யார் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கற்போருடைய ஃபாதரா, மதரா, ஹஸ்பண்டா, சன்னா, டாட்டரா, இப்போ அவங்கள வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ நான் ஹஸ்பண்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓகே கொடுத்துக்கிறேன். அடுத்து எட்டாவதாக கார்டியன் நேம் இன் இங்கிலீஷ், பாதுகாவலருடைய பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது ஒன்பதாவதாக கார்டியன் நேம் இன் தமிழ், பாதுகாவலருடைய பெயரை வந்து தமிழில் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். அடுத்து பத்தாவதாக லேர்னர்ஸ் கரண்ட் அட்ரஸ், இப்போ கற்போருடைய தற்போதைய முகவரியை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. 11 பின்கோடு, இப்போ போஸ்டல் பின்கோடை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. 12 காண்டாக்ட் நம்பர், அவர்களுடைய ஃபோன் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோன் நம்பர் இல்லை அப்படின்னா அவங்களுடைய ரிலேஷன் நம்பரை கூட நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். அடுத்து 13 if belongs to other state please mention name of the state. இப்போ அவர்களுடைய மாநிலத்தை தேர்ந்தெடுக்கணும். இப்போ அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ தமிழ்நாடு அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து 14 மதர் டங். இப்போ அவங்களுடைய தாய்மொழியை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு தமிழ் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். அடுத்து 15வது ஆக்குபேஷன், அவர்களுடைய தொழிலை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் டெய்லி வேஜஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து 16வது வெதர் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, கற்போர் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கற்போரானவர் மாற்றுத்திறனாளி அப்படின்னா எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளி இல்லை அப்படின்னா நோ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து 17வது சோசியல் கேட்டகரி. இப்போ அவர்களுடைய சமூக பிரிவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவர்களுடைய சமூக பிரிவை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா அதர்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து 18 டேட் ஆஃப் என்ரோல்மெண்ட், அதாவது என்னைக்கு நீங்கள் பதிவு செய்கிறீங்களோ அன்றைய தேதியை இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டிஃபால்ட்டாகவே அன்றைய தேதி உங்களுக்கு காட்டப்படும். இது சரியாக இருக்கும் பட்சத்தில் டன் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து 19 whether the learner never enrolled or drop out, கற்போரானவர் படிக்காதவரா அல்லது படிப்பை பாதியில் நிறுத்தியவரா அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ படிக்காதவர் அப்படின்னா நெவர் என்ரோல்டு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ படிப்பை பாதியில் நிறுத்தியவர் அப்படின்னா ட்ராப் அவுட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நெவர் என்ரோல்டு அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து 20 any special mention about the learner if any such as vocational skills, additional languages known, any other unique skills and etcetera. அந்த கற்போருக்கு தொழில் சார்ந்த திறன்கள், மற்ற மொழிகள் அல்லது தனித்திறமைகள் இது ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நோ அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. இப்போ அனைத்து டீட்டெயில்களையும், அதாவது 20 டீட்டெயிலையும் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் சேவ் பண்ண டீட்டெயிலை பார்க்கணும் அப்படின்னா சேவ்டு டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா மேலே லேர்னர்ஸ் அப்படின்னு இருக்கும், அது டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் லேர்னர்ஸ் யாரை நீங்கள் சேர்த்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் கீழே உங்களுக்கு காட்டப்படும். இதில் அந்த கற்போர்களுடைய பெயர் முதல்ல காட்டப்படும். அது கீழே டேட் ஆஃப் பர்த் அவங்களுடைய பிறந்த தேதி காட்டப்படும். அது கீழே டேட் ஆஃப் என்ரோல்மெண்ட்டு, இப்போ என்றைக்கு நீங்கள் உங்களை பதிவு பண்ணீங்களோ அந்த தேதி உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே மூணாவதாக காண்டாக்ட் நம்பர், அவங்களுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு காட்டப்படும். இதுபோல் மற்ற கற்போர்களின் விவரங்களை இதில் சேர்த்துடுங்க. தன்னார்வலர்களின் விவரங்களை சேர்ப்பதற்கு இரண்டாவதாக ஆட் வாலண்டியர்ஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். முதலாவதாக name of the volunteer in English, தன்னார்வலருடைய பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. இரண்டாவதாக name of the volunteer in Tamil, தன்னார்வலருடைய பெயரை தமிழில் இந்த இடத்த டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவதாக ஜெண்டர், இப்போ அவர்களுடைய பாலினத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் சரியானதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபீமேல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து நான்காவதாக டேட் ஆஃப் பர்த், இப்போ பிறந்த தேதியை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த பாக்ஸை டச் பண்ணுங்கள். இப்போ முதல் எடுத்தோடனே வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வருடத்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது மாதத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாதத்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது நாள். இப்போ பார்த்திங்கன்னா நாள், மாதம், வருடம் இதை நீங்கள் சரியாக செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐந்தாவதாக மதர் டங், இப்போ தாய்மொழியை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு தாய்மொழிகள் இங்கே வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் சரியான தாய்மொழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ நான் தமிழ் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து ஆறாவதாக மொபைல் நம்பர், இப்போ அவங்களுடைய மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து ஏழாவதாக இமெயில் அட்ரஸ், இப்போ அவர்களுடைய இமெயில் அட்ரஸை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து 8 டேட் ஆஃப் ஜாயினிங், இப்போ அவங்க என்றைக்கு ஜாயின் பண்ணாங்களோ அந்த தேதியை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த பாக்ஸை டச் பண்ணிக்கோங்க. இப்போ வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அது டிஃபால்ட்டாகவே 2024 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அதுக்கடுத்தது மாதத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் காட்டப்படும். அதுக்கடுத்தது நாளை செலக்ட் பண்ணணும்.
இப்போ நாள், மாதம், வருடம் இதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டன் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து 9 அகடமிக் குவாலிஃபிகேஷன்ஸ். இப்போ அவர்களுடைய கல்வி தகுதியை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் SSLC, higher secondary, graduate, PG, MPhil, PhD, post doctoral, இப்போ அதர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்களுடைய கல்வி தகுதியை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ +2 அப்படின்னா ஹையர் செகண்டரி, அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் ஹையர் செகண்டரி அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து 10வது வாலண்டியர் டைப்பு. இப்போ அதை செலக்ட் பண்ணுவதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் அந்த தன்னார்வலர் என்னவாக இருக்காங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு teachers, ITK, school students, college students, others அப்படின்னு உங்களுக்கு இருக்குது. இப்போ நான் அதர்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ அனைத்து டீட்டெயில்ஸையும் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு, அதாவது 10 டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து சரியாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேவ் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பதிவு செய்த தன்னார்வலரின் விவரத்தை பார்ப்பதற்கு சேவ்டு டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டிஃபால்ட்டாக லேர்னர்ஸ் அப்படின்றத செலக்ட் ஆகிருக்கும். அதுக்கு பக்கத்தில் வாலண்டியர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை பதிவு செஞ்சீங்களோ, எந்த தன்னார்வலரோட விவரத்தை பதிவு செஞ்சீங்களோ அவர்களின் விவரங்கள் இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தன்னார்வலருடைய பெயர் முதல்ல காட்டப்படும். அது கீழே டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, அது கீழே டேட் ஆஃப் ஜாயினிங், என்றைக்கு வந்து அவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணாங்களோ அதோடைய தேதி உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே மொபைல் நம்பர், அவங்களுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு காட்டப்படும். இதுபோல் மற்ற தன்னார்வலர்களின் விவரங்களை சேர்த்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.